அன்புக்குரியவர்களே, ஒரு புலி ஒரு மானை துரத்தும். புலி இரையை பிடிக்கிறதுக்காக ஓடுது. மான் இரை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு அதை விட அதிகமாக ஓடும். ஒரு ஸ்டேஜில் மான் புலியை விட வேகமாக ஓடி தப்பிச்சிரும். அதுக்காக அந்த புலி வருத்தப்படாது. இன்னும் வேகமாக ஓடி அதை பிடிக்கணும்னு முயற்சி பண்ணாது, படுத்துக்கும் கம்முன்னு. இது புலி, சிங்கம் இது போன்ற வேட்டையாடும் விலங்குகளின் இயற்கை. இரை தப்பி போச்சு அப்படிங்கிறதுக்காக வேதனைப்படாத, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கும், அடுத்து யாரோ வருன்றதுக்காக. ஆனால் மனுஷன் ஓட்டத்தை நிறுத்துறதே கிடையாது. சும்மா ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன், அப்படி கேளுங்களேன். காலேஜில் ஒரு பையன் இருக்கிறான். த்ரீ பாயிண்ட் எயிட்டு சிஜிபிஏ எடுத்துட்டான். ஆனால் அவனுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா அவனை விட அவன் நண்பன் ஃபோர் சிஜிபிஏ எடுத்துகிட்ருப்பான். இந்த ஃபோர் சிஜிபிஏ எடுத்தான் இல்லைங்களா, அவனுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா அவன் கோர் கம்பெனியில் செலக்ட் ஆகிருக்க மாட்டான். இப்போ இந்த கோர் கம்பெனியில் செலக்ட் ஆன அவன் நண்பன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா அவனுடைய நண்பர்கள் எல்லாம் இவனை விட ஹையஸ்ட்டு சேலரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த ஹையஸ்ட்டு சேலரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான் இல்லைங்களா, அவனுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா அவனுக்கு தன்னுடைய நண்பர்களோடோ குடும்பத்தோடோ மகிழ்ச்சியாக செலவு செய்ய நேரம் இருக்காது. இப்படி வாழ்வில் ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் நாம் திருப்தி இல்லாமலேயே வாழ்ந்து நம்முடைய வாழ்வை தொலைக்கிறோம், இளமையை தொலைக்கிறோம், நம்மை சுற்றி இருக்கின்ற மகிழ்ச்சியை தொலைக்கிறோம். நாம் எப்பயுமே திருப்தி அடைவதே கிடையாதுங்க. போதும்னு எதுக்காவது சொல்கிறோமா? ஒரு நூறு பவுன் காசை கொடுங்க ஒருத்தங்கிட்ட, இன்னும் பத்து பவுன் கொடுங்கன்னு கேட்பான். போதும்னு சொல்ல மாட்டான். ஒரு கோடி ரூபா ஒருத்தங்கிட்ட கொடுங்க, இன்னும் ஒரு ரெண்டு கோடி கொடுங்கன்னு கேட்பான். போதும் பணம்னு சொல்ல மாட்டான். ஆனால் மனுஷன் போதும்னு திருப்தி அடைகிற ஒன்றே ஒன்று இருக்குது, சோறு. ஒரு கரண்டி சோறை வைங்க, ரெண்டாவது கரண்டி வைங்க, போதும் அப்படின்னு சொல்லுவான். இப்படித்தான் நண்பர்களே, சாப்பாட்டில் எப்படி போதும்னு சொல்கிறீங்களோ அதுபோல உங்களிடம் இருப்பதோடு திருப்தி கொள்ளுங்கள். போதும் அப்படின்னு சொல்ல கற்றுக்குங்க.
இந்த எல்லா விலங்குகளும் பார்த்தீங்கன்னா ஓடும். ஒன்று இரைக்காக ஓடும், அல்லது இரையாகாமல் இருப்பதற்காக ஓடும். ஆனால் இந்த எலி இருக்கு பார்த்தீங்களா, எதுக்கு ஓடுதுன்னே தெரியாது. குறுக்க மறுக்கும் ஓடி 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 அது எதுக்கு ஓடுதுன்னு தெரியாதுங்க. அதுக்கு நிற்க தெரியாது, ஓடிக்கிட்டே இருக்கும். இது போலத்தான் நாம் எல்லாரும் வாழ்க்கையில் எலி ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், ராட் ரேஸ். தயவு செய்து இளைப்பாருங்கள். வாழ்க்கை முழுக்க இந்த எலி மாதிரி ஓடி உங்களுடைய சக்தியை தொலைத்து பலியாகி விடாதீர்கள். அன்புக்குரிய நண்பர்களே, போதுமென்று சொல்லுங்கள், திருப்தி கொள்ளுங்கள். இந்த திருப்தி, மன திருப்தி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு தரும். மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.